Thoothukudi மாவட்டம் சாத்தான்குளம் அருகே 5 பேருடன் கிணற்றுக்குள் பாய்ந்த ஆம்னி வேனை மீட்கும் பணி 4வது முறையாக தோல்வியடைந்துள்ளது. தொடரும் நடந்து வரும் மீட்பு பணி குறித்த தகவல்களை செய்தியாளர் ராமசுந்தரத்திடம் கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். இந்த முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைய என்ன காரணம்? தற்பொழுது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்க போகிறது? அங்குள்ள சூழல் என்ன? விரிவா பதிவு பண்ணுங்க ராமசுந்தரம்.
அந்த சாத்தான்குளம் அருகே உள்ள அந்த கிராமத்துல நடைபெற்ற அந்த விபத்து தொடர்பாக தீயணைப்பு துறையினர் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள், பிரத்யேக பயிற்சி பெற்ற தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டு இந்த மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மீரான்குளம் கிராமத்தை சுற்றி வந்து இருக்கக்கூடிய பொதுமக்களும் அந்த மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிரெயின், அதுபோல ஜேசிபி இயந்திரங்கள், பொக்லைன் இயந்திரங்கள் போன்றவைகளும் கொண்டு வரப்பட்டு இந்த மீட்பு பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சுமார் 3 மணி நேரத்தை கடந்து இந்த நடக்கக்கூடிய மீட்பு பணி பல்வேறு கட்டங்களாக எடுத்த முயற்சிகள் வந்து தோல்வி அடைந்த நிலையில தூத்துக்குடியிலிருந்து ஸ்கூபா டைவிங் பயிற்சி பெற்ற தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது அவர்களும் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அந்த காரை வந்து மீட்பதற்காக அந்த ஜேசிபி இயந்திரங்கள்ல வந்து ராட்சச கம்பிகள் பொருத்தப்பட்டு கிரெயின்கள் மூலம் வந்து அந்த காரை மீட்கக்கூடிய முயற்சியை வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். 1.5 வயது குழந்தை உட்பட 5 பேர் தற்போது அந்த காருக்குள்ள இருந்து இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டதை தொடர்ந்து மீட்பு பணியானது தீயணைப்புத்துறை வீரர்கள் மற்றும் அந்த ஸ்கூபா டைவர்கள் மூலம் மீட்கக்கூடிய பணியானது நடைபெற்றிருக்கிறது. தற்போது இந்த காரை மீட்கக்கூடிய முயற்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இரவிலும் அந்த பணியை தொடர வேண்டும் என்பதற்காக மாவட்ட நிர்வாகத்தின் உத்தரவின் பேரில் மின்விளக்குகள் அங்கு கட்டப்பட்டிருக்கிறது. போலீசாரும் அங்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பகுதி வந்து பரபரப்பாக காணப்பட்டாலும் 5 பேர் உடல் மீட்கப்பட வேண்டும் என்ப 5 பேரும் மீட்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திலேயே அப்பகுதி மக்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உடனடியாக மீட்டால் அவர்களுக்கு சிகிச்சை கொடுப்பதற்கான அந்த ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அந்த மருத்துவ சேவைகளுக்கான அந்த மருத்துவ நிபுணர்களும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர் மீட்பு பணியானது நடைபெற்று வருகிறது. முத்துக்குளிக்கக்கூடிய நபர்களையும் அங்கு வரவழைப்பதற்கான முயற்சிகள் வந்து மாவட்ட நிர்வாகத்தால் மேற்கொள்ளப்பட்டு அந்த முத்துக்குளிக்கும் நபர்களையும் அங்கு வரவழைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த மீட்பு பணியானது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
நன்றி ராமசுந்தரம் உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.